உலக அமைதி நாள். அமைதியை ஏற்படுத்துவோர். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். மத்தேயு ஐந்து ஒன்பது. யூதர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்பதை ஷாலோம் எனும் எபிரேய வார்த்தையினை சொல்லி வாழ்த்துவர். இது பிரிவினைகளை அகற்றி உறவினை உருவாக்கும் பொருள் மிகுந்த சொல். இயேசுநாதரும் தமது சீடர்களை அனுப்பும்போது ஒரு இல்லத்தை நீங்கள் சந்திக்கும் போது உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று வாழ்த்துங்கள் என கூறி அனுப்பினார். லூக்கா பத்து ஐந்து. இன்று உலகினையே அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் அணுகுண்டு எனும் ஆயுதத்தை கண்டுபிடித்தவர் ராபர்ட் ஓப்பன்ஹெய்மர் என்பவர் ஆவார். அவரை பேட்டி கண்ட நிருபர்கள் இதைவிட வலுவான ஆயுதத்தை உருவாக்க முடியுமா என்று கேட்டதற்கு, ஆம், இதைவிட வலுவான ஆயுதம் ஒன்று உண்டு, அதுவே சமாதானம். எங்கு சமாதானம் நிலவுகிறதோ அங்கு ஆயுதங்கள் செயலற்று போகின்றன என்றாராம். பழைய ஏற்பாட்டில் கடவுளுக்கு சூட்டப்பட்ட பெயர்களுள் ஒன்று யெகோவா ஷாலோம், அதாவது கர்த்தரே சமாதானம் என்பதாகும். நியாயாதிபதிகள் ஆறு இருபத்தி நான்கு. ஏசாயா தீர்க்கன் இயேசு கிறிஸ்துவை சமாதான பிரபு என்று அடையாளப்படுத்துகின்றார். ஏசாயா ஒன்பது ஆறு. அமைதியின் அரசராய் பிறந்த இயேசு கிறிஸ்து இறைசாயலில் படைக்கப்பட்ட அனைத்து மக்களும் அமைதியினை பெற்றிட தன்னை சிலுவையில் ஒப்படைத்தார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மனுக்குலத்திற்கும் கடவுளுக்கும் இடையே ஏற்படும் அமைதியின் அடையாளம். மத்தேயு ஐந்து ஒன்று முதல் பத்து வரை உள்ள சுவிசேஷ பகுதியில் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இதனை திருப்பி சொல்வதென்றால் கடவுளின் பிள்ளைகளோ சமாதானம் பண்ணுகிறவர்கள் என்று பொருள் தருகின்றது. அதாவது சமாதானத்தின் ஆதாரமாக இருக்கும் கடவுளின் சாயலை பெற்றவர்களே கடவுளின் பிள்ளைகள். கடவுளின் ஆவியால் அவர்கள் நடத்தப்படுவார்கள். அவர்களை தாங்கள் அறியாமல் செய்கின்றார்கள் என்று இயேசுநாதரைப் போல மன்னிக்கவும், தங்களை நிந்திப்போருக்காகவும் துன்பப்படுத்துவோருக்காகவும் இறைவனிடம் மன்றாடவும் ஆற்றல் பெற்றவர்கள். இந்த வரிசையில் நாம் கடவுளின் பிள்ளைகளாய் நடந்து கொள்கின்றோமா? அமைதியின் கருவிகளாய் செயல்படுகின்றோமா? ஜெபம். அன்பின் கடவுளே, உமது சிலுவையில் வெளிப்பட்ட அமைதி வாழ்விற்கு அடியவராய் வாழ்ந்திடவும் அருளினை தந்து வழி நடத்தும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.